வீர பார்த்திப சித்தர் பூஜித்த கார்த்திகை வழிபாட்டு ஸ்தலமாக ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரணவ ஹோமம் மற்றும் நூற்றி எட்டு லிட்டர் சிறப்பு பாலாபிஷேகம். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட காக்கையாடியில் இருநூறு ஆண்டுகள் பழமையான வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் கார்த்திகை வழிபாட்டு ஸ்தலமாக விளங்கி வருகிறது. காக்கை நீராடி என்று அழைக்கப்பட்ட இந்த ஊர் காலப்போக்கில் மருவி காக்கையாடி என்று அழைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. முருகப்பெருமான் காக்காசுரனை வதம் செய்த காரணத்தினால் காக்கை நீராடி என இவ்வூருக்கு பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. வீர பார்த்திப சித்தர் பூஜித்த தலமாகவும் சித்தர் இந்த ஆலயத்தில் ஜீவ சமாதி அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக உலக நன்மைக்காகவும் ஆலயத்தில் உள்ள மூர்த்திகள் சாந்திக்காகவும் ஸ்ரணவ ஹோமம் நடத்தப்பட்டது. காக்கையாடி ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகமாக திரவிய பொடி, மாவு பொடி, மஞ்சள், பஞ்சாமிர்தம், இளநீர், பால், தேன், தயிர், விபூதி, சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் நடைபெற்றது. குறிப்பாக நூற்றி எட்டு லிட்டர் சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஹோமத்தில் வைக்கப்பட்ட கட புறப்பாடு நடைபெற்று ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.